ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் வீடியோ நான் இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அது போய் இன்ஸ்டாவில் பாருங்கள். ஸோ யூடியூப்பில் இன்னும் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ யூடியூப்பில் இன்றைக்கி ஒரு கமெண்ட், இந்த ஆப் ஃபேக்கு, இந்த ஆப்பில் புக் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் வந்துடுச்சு. நான் யூஸ்வலாக நெகட்டிவ் கமெண்ட் பற்றி திங்கே பண்ண மாட்டேன், ஓகேவா? நம்மளை பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்க அப்படின்னா நம்ம வளர்ந்துட்டு போகிறோன்னு அர்த்தம். ஸோ நான் அதனால் எப்போவுமே அதை பற்றி கேர் பண்ணிக்கவே மாட்டேன். So any negative comment நான் டிலீட் பண்ணிட்டு போயிட்டு இருப்பேன். பட் இந்த கமெண்ட்டுக்கு நம்ம பதில் சொல்லலாம், நம்ம ஆப்பை பற்றி தானே பேசுகிறாங்கிறதுக்காக நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த ஆப்புங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் கிடையாது, பெரிய விஷயம். ஒரு ரீசெல்லர் வந்து செல்லராக வந்திருக்கேன். நான் ஒரு ரீசெல்லராக தான் 4.5 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தேன். அதுக்கப்புறம் செல்லருங்கிற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கோம். செல்லர்னால் இப்போ எல்லாருமே ப்ராடக்ட் வாங்கி சேல்ஸ் பண்ணுறாங்க. அதில் ஜெயிக்கிறவங்க ஒரு சில பேர் தான். அந்த ஜெயிக்கிறவங்களுக்கும் நிறைய வந்து காம்படிஷன்ஸ் இருக்கும், ஓகேவா? நம்ம ஒரு வீடியோ போட்டால் அதை பார்த்து அப்படியே போடுவாங்க. நம்ம என்ன ஸ்டைல் ஃபாலோ பண்ணுறோமோ அதை அப்படியே போடுவாங்க. ஸோ ஒன்று ஒன்று யோசிச்சு யோசிச்சு நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணலாம். அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களிருந்து நம்ம எப்படி தனிச்சு தெரிகிறோம் அப்படிங்கிறதான் இங்கே விஷயம், ஓகேவா? நம்மக்கிட்ட என்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படிங்கிறதான் இங்கே விஷயம். அதுதான் இங்கே ஜெயிக்கும். ஒரு புது ஐடியா தான் இங்கே ஜெயிக்கும், ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த பட்ஜெட் காம்போ போட்டால் அது அப்படியே காப்பி ஆச்சு, ஓகேவா? ஸோ 30 days 30 combos போட்டால் அது அப்படியே காப்பி ஆச்சு. ஸோ ஒரு ஒரு விஷயம் அப்படி தான் காப்பி ஆகும். பட் இது வந்து ஒரு ஹாப்பியான விஷயமா தான் நான் எடுத்துக்கிறேன். நான் ஒரு 1 இயருக்கு முன்னாடி இதை நினச்சி பார்த்துருந்தேன் அப்படின்னா எனக்கு அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்திருக்கும். பட் இப்போ நான் வந்து கொஞ்சம் மெச்சூர்டாக நம்ம திங்க் பண்ணணும். நம்மளை பார்த்து 4 பேர் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்களுக்கு மேலே இருக்கோம், அவங்களுக்கு மேலே இருக்கோம். ஸோ அப்படின்ற மாதிரி நம்ம திங்க் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி நான் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக தான் இப்போ எடுத்துப்பேன், ஓகேவா? இப்போ நான் பண்ணுற ஒரு விஷயத்தை இப்போ நான் வந்து 1 டே ஆஃபர் போட்டிருக்கேன். இதை அடுத்த வாரமே யாராவது போடுவாங்க. அப்போ நான் என்ன திங்க் பண்ணுவேன்னா, அடுத்து என்ன ஆஃபர் போடலாம், அடுத்து நம்ம கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் திங்க் பண்ணி போவேன். ஐயோ இவங்க போட்டுட்டாங்களே நம்ம என்ன பண்ணலாம் அப்படிலாம் நான் திங்க் பண்ணவே மாட்டேன். இந்த உலகம் வந்து ரொம்ப பெருசு. நம்மக்கிட்ட வாங்குறவங்க நம்மக்கிட்ட வாங்குவாங்க, அவங்கக்கிட்ட வாங்குறவங்க அவங்கக்கிட்ட வாங்குவாங்க. ஸோ எல்லாருமே சேல்ஸ் பண்ணலாம். எந்த கஸ்டமருக்கு யார் பிடிச்சிருக்கோ அவங்கக்கிட்ட அவங்க வாங்கிக்கலாம், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஃபீல்டே இருக்குது இப்போது. ஸோ இதில் வந்து ஃபேக்குன்னு ஒருத்தவங்க சொல்லிடுறாங்க ஈஸியாக. அந்த ஃபேக்குன்னு சொல்கிறவங்க அதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குங்கிறத யோசிக்க மாட்டாங்க. இந்த ஆப் ரெடி பண்ணுறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு எனக்கு சொல்ல தெரியல, ஓகேவா? இது வந்து உடனே நான் ரெடி பண்ணி எனக்கு வந்து சக்ஸஸ் ஆகலை. நான் நிறைய திங்க் பண்ணி இது வந்து சக்ஸஸ் ஆகுமான்னு அதுக்கு பின்னாடி வந்து நிறைய திங்க் பண்ணி தான் அந்த ஆப்புங்கிறத நான் லான்ச் பண்ணேன். ஆனால் வந்து எனக்கு எப்படி சொல்கிறது, எனக்கு அந்த அந்த ஃபஸ்ட்டு மந்த்தே எனக்கான அந்த சக்ஸஸ் வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகேவா? இந்த ஆப்பில் மக்கள் என்ன வந்து விரும்புகிறாங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சு போட்டேன் அப்படின்னா நான் அந்த இடத்துல ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத நினச்சி ஸோ நான் அந்த மாதிரி நான் டிசைட் பண்ணி ஒரு ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி நான் இதை ஸ்டார்ட் பண்ணும்போது நான் மட்டும்தான், அதுக்கப்புறம் ஒரு ஆள், 2 ஆள், 3 ஆள் அப்படி சொல்லிட்டு இப்போ எனக்கு கீழே ஒரு 10 பேர் வேலை பார்க்குறாங்க, ஓகேவா? ஸோ இப்போ என் ஹஸ்பண்ட் நான் எல்லாருமே சேர்ந்து தான் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டீம் தான் இது. இந்த டீம் ஒர்க் தான் நாங்கள் எப்போவுமே பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் எங்களால் வந்து ஒரு நாளைக்கு ஆர்டர் கம்ப்ளீட்டே பண்ண முடியல. ஸோ அந்தளவுக்கு அவ்வளோ பிஸியாக ஒர்க் போயிட்டே இருக்குது. ஸோ அதுதான் சக்ஸஸ், ஓகேவா? பேசுகிறவங்க என்ன வேணால் பேசுங்க. பேசுகிறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி அவங்க வீட்லேயும் ஒரு அக்காவோ தங்கச்சியோ அம்மாவோ யாரோ ஒரு ஆள் இருப்பாங்க. ஸோ அவங்களோட உழைப்பு எல்லாம் பார்த்துட்டு பேசுங்க. ஈஸியாக ஃபேக்குன்னு சொல்லிடாதீங்க, ஓகேவா? இதுதான் நான் இந்த இடத்துல கன்வே பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் எனக்கு சொல்ல தோணுன விஷயங்கள் இதுதான், ஓகேவா? ஸோ எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுங்கள்.
பிஸ்னஸ் பண்ணுறவங்கள என்கரேஜ் பண்ண முடியலனாலும் டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க, ஓகேவா? இதுதான் நான் ஆடியன்ஸ்க்கு சொல்கிறது. Thank you.